ஆண்டவரின் அருள்வாக்கு நம்முடைய வாழ்வின் செல்வாக்கு.
இயேசுவில் பிரியமுள்ள சகோதர சகோதரிகளே, இன்று இந்த புனித கஜட்டன் அவர்களுடைய நினைவு நாளை நாம் கொண்டாடுகின்றோம். இந்த புனித கஜட்டன் அவர்களுடைய வாழ்க்கை வரலாறை சற்று புரட்டி பார்க்கையிலே, இவர் ஒரு இத்தாலி தேசத்திலே பிறந்தவர். மிகவும் பணக்கார குடும்பத்திலே பிறந்தவர். சிறு வயதிலே இவர் தாட்சி, ஒழுக்கம், விசுவாசம் ஆகியவற்றில் கண்ணும் கருத்துமாக விளங்கியவர். இவர் சிறு வயதிலிருந்தே ஒரு குருவாக திருநிலைப்படுத்தப்பட வேண்டும் என்று ஆசைப்பட்டவர். பெற்றோரின் விருப்பம் மற்றும் இவரின் விருப்பத்தினால் இவர் குருவாக திருநிலைப்படுத்தப்பட்டு பல்வேறு விதமான உதவிகளை பெற்று பல்வேறு விதமான உயரங்கள் பெற்று இறுதியாக ஒரு புனிதராக மறுக்கின்றார். அதன் பிறகு இவர் இத்தாலி தேசத்திலே பல மருத்துவமனைகளை கட்டி நோயாளிகளுக்காக முக்கியத்துவம் கொடுத்தவராக இவர் பிரதிபலிக்கின்றார். இவர் ஒரு சபையையும் தொடங்கியிருக்கின்றார். என்ன சபை என்று பார்க்கையிலே காட்ஸ் லவ், கடவுளின் அன்பு என்கின்ற ஒரு சபையையும் தொடங்கியிருக்கின்றார். இவரை போன்று நாமும் நம்முடைய வாழ்க்கையிலே பல்வேறு விதமான ஏழை எளிய மக்களுக்கு, குறிப்பாக நோயினால் அவதிப்பட்டு கொண்டிருக்கின்ற மக்களுக்கு உதவி செய்ய முன் வர வேண்டும் என்று இவர் இத்தாலிய மக்களுக்கு கற்பிப்பதை நாம் பார்க்கின்றோம். பிரியமானவர்களே, இன்றைய நற்செய்தியை பார்க்கின்ற போது ஆண்டவர் இயேசு கிறிஸ்து பிலிப்பு செசாரியா பகுதிக்கு செல்லுகின்றார். அங்கே சென்று மக்கள் என்னை யார் என்று கூறுகின்றார்கள் என்று ஒரு வினாவினை கேட்கின்றார். இந்த பிலிப்பு செசாரியா பகுதி என்று பார்க்கையிலே அவர்கள் ரோமர் அரசருக்கு ஒரு சிலையும் கிரேக்க தெய்வமாக கருதப்படுகின்ற அவருக்கு ஒரு சிலையையும் அங்கே நிறுவி அவர்கள் வழிபட்டு கொண்டிருக்கின்றார்கள். அந்த மக்கள் இந்த இரண்டு சிலையையும் மாறி மாறி வழிபட்டு கொண்டிருக்கையில் மக்கள் அனைவரும் ஒரு குழப்பமான நிலையிலே இருந்து கொண்டிருக்கின்றார்கள். அந்த இரண்டு பகுதியிலும் பார்க்கின்ற போது, பிலிப்பு மற்றும் செசாரியா பகுதியிலே பார்க்கின்ற போது, அந்த ஊரிலே யாருக்கு முதலிலே தலைச்சாம்பிள்ளையாக பிறக்கின்றார்களோ அந்த தலைச்சாம்பிள்ளை அனைத்தையும் அவர்களுக்கு பலியிட்டு அவர்கள் வழங்குவது அவர்கள் தலைமுறையாக கொண்டிருந்தார்கள். இந்த நேரத்தில்தான் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து அந்த தேசத்துக்கு செல்கின்றார். பிலிப்பு செசாரியா தேசத்துக்கு சென்று மக்கள் என்னை எவ்வாறு புரிந்திருக்கின்றார்கள் என்பதை அங்கே நான் யார் என்று ஒரு வினாவினை எழுப்புகின்றார். அப்போது மக்கள் சொல்லுகின்றார்கள், நீர் பல்வேறு விதமான புதுமைகள் புரிபவர், நோயாளிகளுக்கு குணம் கொடுப்பவர் என்றெல்லாம் சொல்லுகின்றார்கள். ஆனால் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து தான் எதிர்பார்த்த பதிலை யாரும் சொல்லவில்லையே என்று நினைக்கின்றார். தான் தான் மீட்பர் என்று யாரும் இன்னும் புரிந்து கொள்ளவில்லை என்று நினைத்து ஆண்டவர் இயேசு கிறிஸ்து இன்னும் வினாவினை கேட்டுக்கொண்டே இருக்கின்றார். இறுதியாக சீடரிடம் கேட்கின்ற போதுதான் மெஸ்ஸியா என்று பேதுரு அழகாக சொல்லுகின்றார். 2 நாட்களுக்கு முன்பாக நற்செய்தியிலே வாசிக்கின்றோம். ஆண்டவர் இயேசு கிறிஸ்து பேதுரை பார்த்து, நீ கடலிலே நடந்து வா என்ற உடனே அவர் பேதுரு ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவை பார்த்து ஐயோ பேய் என்று கூறியவர். 2 நாட்களுக்கு முன்பாக ஐயம் குன்றியவனே என்று கூறியவரை இன்று ஆண்டவர் இயேசு கிறிஸ்து அவனை தேர்வு செய்து விண்ணுலகின் சாவியை திறவுகோலை நான் உன்னிடம் தருவேன் என்று கூறுகின்றார். பிரியமானவர்களே, ஆண்டவர் இயேசு கிறிஸ்து தான் படும் துன்பத்தை கூறிய போது கூட இன்றைய நற்செய்தியிலே இறுதியாக இவ்வாறாக முடிகின்றது. ஆண்டவரே, இது எல்லாம் உங்களுக்கு தேவையா என்று பேதுரு சொல்லுகின்றார். இன்றும் நற்செய்தியிலும் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து பேதுரை கடிந்து கொள்வதை பார்க்கின்றோம். ஆக ஆண்டவர் இயேசு கிறிஸ்து பேதுருவை எந்த அளவுக்கு கடிந்து கொண்டாரோ அந்த அளவுக்கு அவரை உயர்த்திருக்கின்றார். பிரியமானவர்களே, நமக்கும் நம்முடைய வாழ்க்கையிலே பல்வேறு விதமான சோதனைகள், பல்வேறு விதமான குற்றங்கள், குறைகள் வந்தாலும் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து நம்மை ஒருபோதும் கைவிடுவதில்லை. எவ்வாறு ஆண்டவர் இயேசு கிறிஸ்து இன்று அந்த பேதுருக்கு விண்ணகத்தின் திறவுகோலை கொடுத்தாரோ, நாமும் நம்பிக்கை குன்றியவர்களாக இருந்தாலும் ஐயம் குன்றியவர்களாக இருந்தாலும் ஆண்டவர் ஒருபோதும் நம்மை கைவிடுவதில்லை என்பதை நாம் தெள்ள தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும். அதை தான் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து என்ற நற்செய்தியிலே எம்பித்து காண்பிக்கின்றார். பேதுரு அவர்கள் நம்பிக்கை குன்றியவர்களாக இருந்தாலும், ஆண்டவரே நீ துன்பப்பட வேண்டாம், நீ சிலுவை சுமக்க வேண்டாம், நீ சிலுவையிலே அறையப்பட வேண்டாம் என்று கூறினாலும் கூட ஆண்டவர் இயேசு கிறிஸ்து அவர் மீது விசுவாசம் கொண்டு நீதான் திருச்சபையின் பாறை என்று அவரிடம் அனைத்து பொறுப்புகளையும் ஒப்படைப்பதை நாம் பார்க்கின்றோம். ஆண்டவர் இயேசு கிறிஸ்து எளியவரை தேற்றுகின்றார். எளியவருக்கு நல்ல பொறுப்பினை கொடுத்து அவரை திருச்சபையில் வாழ வைக்கின்றார். பிரியமானவர்களே, நான் நம்பிக்கையில்லாத இருக்கின்றேன், நான் மக்களால் கைவிடப்பட்டிருக்கின்றேன், என்னை யாரும் கவனிக்கவில்லை என்று ஏங்கி கலங்குபவர்களுக்கு ஆண்டவர் இயேசு கிறிஸ்து நான் இருக்கின்றேன் என்று தன்னுடைய கைகளை பிடித்து அவர் தூக்கி விடுக்கின்றார். இந்த நம்பிக்கையோடு தொடர்ந்து இந்த பலியிலே உருக்கமாக மன்றாடுவோம். ஆண்டவருடைய அருளும் நம்முடைய பாதுகாவலின் பரிந்துரையும் என்றும் உங்களோடு தங்குவதாக. ஆமேன்.